வணக்கம், seshadri, உங்களோட labourlaw advisor, corporate trainer, posh trainer, posh IC member. Employer portal, ESIல இருக்கக்கூடிய எம்ப்ளாயர் ESI போர்ட்டல்ல எப்படி மொபைல் நம்பரோ இல்லை மெயில் ஐடியோ சேஞ்ச் பண்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதற்குண்டான அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே pf போர்ட்டலில் இதே மாதிரி தான் லாகின் பண்ணால் ஓடிபி மூலமாக தான் நீங்கள் வேலிடேட் பண்ணால் தான் உள்ளே போக முடியும்னு இருந்தது. அதே மாதிரி இப்போ ESIலையும் அந்த மாதிரி ஓடிபி வெரிஃபிகேஷன் மூலமாக மட்டும்தான் நாம் என்ன பண்ண முடியும், என்டர் பண்ண முடியும். அப்போ லாகின் பண்ணணும், ESIல ஏதாவது நீங்கள் அப்டேட் பண்ணணும், இல்லை பே பண்ணணும், மந்த்லி செலான் எல்லாத்துக்குமே இந்த ஓடிபி இருந்தால் தான் பண்ண முடியும். அப்போது அதில் என்னென்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்க, என்ன இமெயில் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கும் அந்த இமெயிலுக்கும் போகும். அப்போ மேபி அதை வந்து வேலிடேட் கரெக்டான மொபைல் நம்பர் இல்லாமல் இருக்கலாம், மெயில் ஐடி கரெக்டாக இல்லாமல் இருக்கலாம். அப்போ என்ன பண்ணணும், யாருக்கு அக்சஸ் இருக்கோ அவங்களோட மொபைல் நம்பர், அவங்களோட மெயில் ஐடி அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட லாகின் பண்ணுறதுக்கு இனிமேல் சௌகரியமாக இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணணும், ஒரு எம்டி இருக்காருன்னா அவரே போய் எல்லாத்துக்கும் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஈஸியாக பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். அது என்னன்றதை பார்ப்போம். ஏற்கனவே ESI சைட்டை வந்து நீங்கள் லாகின் பண்ண உடனே ஒரு ஸ்க்ரோலிங் ஒன்று போகும். Employers are advised to do the same, அதாவது validation of mobile number, mail ID ஏப்ரல்லையும் நவம்பர்லையும் பண்ணுங்க அப்படின்ட்டு. இது வேணா வேலிடேஷன் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. யூஸ்வலாக வந்து பண்ணிட்டீங்கன்னா எம்ப்ளாயர் டீட்டெயிலை வந்து அப்டேட் எம்ப்ளாயர் டீட்டெயிலில் போய் அப்டேட் பண்ண முடியும், மீதி டீட்டெயிலாம் பண்ண முடியும். ஆனால் இந்த ரெண்டுத்தையும் பண்ணவே முடியாது. அப்போ எங்கே போய் பண்ணுறது, எந்த லிங்க்ல போனால் மெயில் ஐடியோ இல்லை மொபைல் நம்பரையோ சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லாகின் பண்ண அவுட்டு ஒரு எம்ப்ளாயர் அப்படின்ற ஒரு டேப் ஒன்று வரும். எம்ப்ளாயர் டேப் காமிக்கிறேன் பாருங்க. எம்ப்ளாயர் டேப்ல போனீங்கன்னா எம்ப்ளாயர் டேப், இந்த டேப்ல வந்து அப்டேட் எம்ப்ளாயர் டீடைல் இருக்கும். அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா இங்க பார்க்கும்போது எம்ப்ளாயர் டீடைல் வேலிடேஷன், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். முதல்ல இங்க கொடுக்குற மாதிரி employer detail validation to email validation, mobile validation ரெண்டு பட்டன் வரும். எதை கிளிக் பண்றீங்களோ அதை எடுத்துக்கும். நீங்கள் வந்து மொபைல் நம்பரை பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னு சொல்றேன். இதே தான் இமெயில் ஐடிக்கும். இமெயில் ஐடி என்டர் பண்ணீங்கன்னா அதில் வர ஓடிபி என்டர் பண்ணீங்கன்னா இமெயில் ஐடியை அப்டேட் பண்ணிக்கலாம். அதாவது இருக்கிற மெயில் ஐடியை வேலிடேட் பண்றதுக்கும் அதே தான் ப்ராசஸ். புது மெயில் ஐடி இல்லை புது மொபைல் நம்பரை நீங்கள் மாற்றணும்னா எந்த மொபைல் நம்பரை நீங்கள் மாற்ற போறீங்களோ புது மொபைல் நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. இப்போ பாருங்க, மொபைல் நம்பர் அப்படின்றத அந்த பட்டனை நான் கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே கீழே இருக்க மாதிரி வரும். என்டர் மொபைல் நம்பர், எந்த புது மொபைல் நம்பர்னா புது மொபைல் நம்பரை என்டர் பண்ணலாம். என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கெட் ஓடிபியை கிளிக் பண்ண உடனே உங்களோட மொபைல், அதாவது புதுசாக என்டர் பண்ண மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ்ல ஓடிபி இருக்கும். அந்த ஓடிபி எடுத்து இந்த ஸ்க்ரீன் மாறி இருக்கும். மாறி நேரத்தில் ஓடிபி என்டர் பண்ணிட்டு நடுவில் இருக்கக்கூடிய வேலிடேட் ஓடிபி அப்படிங்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ல வரும். என்ன வரும்? Mobile number has been validated successfully. அப்போ புது நம்பர் அப்டேட் ஆயாச்சு. நீங்க எந்த நம்பர் அங்கே என்டர் பண்ணி அதுல வர ஓடிபி என்டர் பண்றீங்களோ அந்த நம்பர் வந்து அப்டேட் ஆயிடும். அதே மாதிரி தான் மெயில் ஐடி அங்கே என்டர் பண்ணி வர ஓடிபியை என்ட்ரு பண்ணீங்கன்னா புது மெயில் ஐடி அப்டேட் ஆகிடும். இதன் மூலமாக என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்மளால் அக்சஸ் பண்ணிக்க முடியும். மேலும் தகவல்களோ வேற ஏதாவது சந்தேகமோ இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஒரு புது தகவல்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.